ஓம் நமச்சிவாய். குற்றாலம் பதினெட்டு சித்தர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாறு ரிஷிமார்களும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தேவாரி தேவர் தேவர் முனிவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் கோடான கோடி சித்தர்களுக்கும் இந்த அடியன் வணக்கம். பழனி சாக்கடசாமி சித்தருக்கு அரோகரா, அழுக்குமூட்ட சாமியாருக்கு அரோகரா, மூக்குப்படி சித்தருக்கு அரோகரா, திரு அண்ணாமலை உண்ணாமலை அம்மாவுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். குற்றாலம் சித்தர்கள் வாழ்ந்த பூமி. இந்த மலை இந்த தண்ணியில் கூட நோயோட வந்தாலும் குணம் முடிஞ்சு போயிடுவாங்க. இது பூரா மூலிகை தண்ணீர். குற்றாலநாதர் ஆதிகாலத்தில் வந்து இது பெருமா கோயிலாக இருந்தது. அகத்தியர் வந்து பொதியமலைக்கு வந்தவர் இங்கே வந்திருக்கார். அப்போ ரெண்டு காவலாளியை அவங்க உள்ள விடலை. அப்போ ஐயர் வேஷத்தில் உள்ள வந்து அந்த குற்றாலநாதனை தவம் இருந்து தலையை திரி சிவலிங்கமாக மாற்றினார் அகத்தியர் வந்து. அதே மாதிரி கோடான கோடி சித்தர்கள் இதில் இருக்காங்க, இந்த மலையில இருக்காங்க. ஆண்டையும் படைத்த பூமி பூலோகம், பூமாதேவி, சூரியபவன், சந்திரபவன், கங்காதேவி, கடற்தாயம்மா. அதே மாதிரி வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை எல்லா ஜீவராசியும் இன்புற்று வாழ்கைன்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரிதான் எல்லா ஜீவராசி இன்புற்று வாழ்கைன்னா ஐந்துலேருந்து ஆறு வரையும் சொல்லியிருக்காரு. எல்லா ஜீவராசியும் இன்புற்று வாழ்கைன்னு சொல்லி ஐந்துலேருந்து ஆறு வரையும் சொல்லியிருக்காரு. வள்ளலார் தச்சுருவ முருகப்பெருமானை பார்த்து அவர்கிட்ட அள்ளுப்பட்டவர், ஜோதியாவே மறைஞ்சவர் வள்ளலார். நாயிருந்த இடம் SATHURAKIRI சுந்தரா மகாலிங்கம். இப்போ உட்காந்துருக்கிற இந்த குற்றாலத்தில் ஒரு ஒன்றரை வருஷமா இந்த இடத்துல இருக்கேன். இதே மரத்துல தான் உட்காந்துருக்கேன். எவ்வளோ மக்கள் ஒன்று ரெண்டு பேரும் வர்றாங்க, சொல்லுவேன். நான் யார் எது கொடுத்தாலும் வாங்க மாட்டேன். யாரோ ஒருத்தர் சொல்லுவா, வாங்க சொல்லுவார். ஒரு டீ வாங்கி குடிப்பேன். அந்த டீ கூட யார்கிட்ட சொ சொன்னா தான் நான் டீ குடிப்பேன். எனக்கு பிடிச்ச இந்த டீயும் பீடியும் தான். ஆமாம், அது டீயாக நினச்சா டீ, மூலிகை தண்ணியை நினச்சி நான் குடிப்பேன். கங்கா சித்தமாக நினச்சி குடிப்பேன். அதே மாதிரி எந்தெந்த ஊர்லேருந்து வரீங்களோ குற்றாலநாதர் தேடி வாங்க. நீங்கள் மட்டும் இல்லை, அந்த ஊர் மக்களே நல்லா இருக்கணும். அந்த ஊர் மக்களே உங்கள் ஊர்லேருந்து ரெண்டு பேர் பத்து பேர் வந்து சாமி சாமி கும்பிட்டாலும் அந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும். அதே மாதிரி கோவம்ன்றது ஒரு மனிதனை அழிக்கிறது, அது உங்களுக்கு வேண்டாம். பெண்ணாக இருந்தாலும் ஆணா இருந்தாலும் வேண்டாம். இறைவனை நாடுங்கள், இறைவனோட அருள் பெற்று செல்லுங்கள். அண்டை மரத்து பூமியில நம்ம இருக்கோம். ஒரு விவசாயம் விவசாயம் ஒரு விவசாயம் இல்லைன்னா கடவுள் மனித பிரிவே கிடையாது.
ஒரு இலையை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணும் பத்தாது. அதே மாதிரி தான் குடும்பத்தோட பிள்ளை குட்டியோட இறைவன் தான் அருளார் நல்லா இருக்கணும். இறைவன் யாராருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்குறார். யாரும் போதும் சொல்ல மாட்டோம். இருக்க வச்சு சிறப்பாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம நாட்டில் உங்களுக்காக இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. கோடான கோடி மக்கள் பச்சை குழந்தையோட பிளாட்ஃபார்மில் படுத்து கிடக்காங்க. மழை பெஞ்சா ஒதுங்குறதுக்கு இடம் இல்லை, ஒரு சாப்பாடு கிடைக்க மாட்டுது. அவங்களை சேர்த்து தான் நம்ம வணங்கணும். அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்கள் ஊர்ல இருந்து அஞ்சு பேர் பத்து பேருன்னு சாமி கும்பிட்டு வந்தாலும் அந்த ஊர் மக்களும் நல்லா இருக்கணும். இறைவனோட அருளால் எல்லா மக்களும் நல்லா இருந்து இறைவனை நாடுங்க, தியானம் பண்ணுங்க, தவம் இருங்க. ஃபர்ஸ்ட் கடவுள் நம்ம படைச்ச கடவுள், ரெண்டாவது கடவுள் அப்பா அம்மா. தாயே சிந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்லிக்க மந்திரம் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியம், அந்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியம். அதேமாரி நோயோட வந்தாலும் இந்த தண்ணியில் குணம் முடிஞ்சு போயிடுவாங்க. இறைவனை நாடுங்க. இறைவ இடத்துல நம்ம இருக்கோம். மனித பிரிவுன்றது புனிதமான பிரிவு. நிறைய பேர் தன்னைத்தானே அழிச்சவங்கன்னு இருக்காங்க. நான் ஒரு கோயிலுக்குள்ள நல்லவனும் சாமி போடுவான், பாவம் செஞ்சுன்னு வருவாங்க, புண்ணியம் செஞ்சுன்னு வருவான், கொலகாரம் வருவான், அத்தனை பேரும் வருவாங்க. அப்போ அந்த இடத்துல கடவுள் என்ன சொல்றாருன்னா, நான் இத்தனையும் தரேன், இத்தனையும் பண்ணி வரீங்க, சரி பரவாயில்ல, போய் சாமியை கும்பிடுங்க, உங்கள் பாவத்தை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். எந்த ஒரு கடவுளும் எல்லா கடவுளும் அதான் சொல்றாங்க. தப்பு பண்ணாத மனுஷன், தப்பு பண்ணாத பெண்கள் யாரும் கிடையாது. இறைவன் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கும்போது திருத்திக் கொள்ளுங்கள், திருந்தி இருந்து கொள்ளுங்கள், இறைவனை நாடுங்கள். எந்த கடவுளை ஒன்றா கும்பிடுங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி உங்க குலசாமியை யாரையும் மறக்காதீங்க. சில பேர் அவங்க குலசாமியை கும்பிடாம ஐம்பது தலைமைக்கு முப்பது தலைமைக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியாம இருக்காங்க நிறைய பேர். இதெல்லாம் உண்மை. உங்களுக்கு ஒரு குலசாமி இருக்கு, அவருக்கு ஒரு குலதெய்வம் இருக்கு, எல்லாத்துக்கும் குலதெய்வம் இருக்கு. நிறைய பேர் குலதெய்வம் தெரியாம அலைஞ்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி இறைவனை எந்த அளவுக்கு நீங்க நாடி போறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை நடக்கும். கடவுள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேருமுகுழி எனக்கு ஒன்று வேண்டாம், இல்லை இறைவனுக்கு சொந்தம். இறைவனத்து தான் நம்ம இருக்கோம். பூலோகம் பூமாதேவி, சூரிய பவன், சந்திர பவன், கங்காதேவி, கடத்தாயம்மா. முத திருநீரு என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் முத திருநீர். இது அள்ளி பூசிக்கினா இந்த இடத்துல தூங்குறவன். யாராருக்கு என்ன கொடுக்குறாரோ அதை கொடுக்குறாரு. கடவுளை எந்த உருவத்திலையும் வருவாங்க, எந்த உருவத்திலையும் ஒரு காட்சி கொடுப்பாங்க, எந்த உருவத்திலும் வச்சு அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த பதினெட்டு சித்தர்களுக்கும் முப்பத்தி முக்கோடி தேவருக்கும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமாருக்கும் அறுபத்தி மூணு நாயமாருக்கும் சித்தருக்கு வந்து சாவே கிடையாது. அவங்களாம் கூடு விட்டு கூடு வாயிறவங்க. எறும்பா வருவாங்க, பறவையா வருவாங்க, பாம்பா வருவாங்க, பல் உருவமா வருவாங்க, என்ன மாதிரி பண்டார பரதேசி உருவத்துல கூட வருவாங்க. அதே மாதிரி எந்த உருவத்திலையும் காட்சி கொடுப்பாங்க, எந்த உருவத்திலும் வச்சு அனுப்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி தான். அதே மாதிரி பொதிய மலை அகத்தியருக்கு வந்து அங்கே திருமண காட்சி கொடுத்த இடம் கைலாய மலை. கைலாயத்துல சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடக்குது. அப்ப அகத்தியருக்கு வந்து இங்க வந்து காட்சி கொடுத்துட்டு போனார், இங்க வந்து காட்சி கொடுத்துட்டு போனார். அதான் முதல் சித்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா அகத்தியர். போகர். போகர் வந்து மூவாயிரம் ஆண்டு ஆண்டிருக்காரு, மூவாயிரம் பாடலும் படிச்சிருக்காரு. கைலாயத்தை தச்சுருவா பார்த்தவர். இந்த போகர் வந்து சாதாரண ஆள்கள், அவங்களாம் யானைகள். அந்த காலத்துல வந்து நம்ம தலையெழுத்த ஓலைச்சுவடி, அந்த காலத்துல நம்ம தலையெழுத்த ஓலைச்சுவடி. அதே மாதிரி அந்த காலத்துல சித்தர்கள் எழுதி போயிட்டாங்க. என்னென்ன எழுதி போயிட்டாங்கன்னா, இந்தந்த ஆண்டுக்கு அப்புறம் இப்படியே நடக்கும், இப்படி அழிவு வரும், இப்படியே நடக்கும்னு சொல்லி ஆதிக்கத்தில் எழுதிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பூமி நிலநடுக்கம் வந்துச்சு. எங்க மேப்பால் எல்லா ஊருக்கும் பூமி நிலநடுக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் சூறாவளி காற்று வந்துச்சு. அதுக்கப்புறம் சுனாமி வந்துச்சு. சுனாமி வந்துச்சு. இப்போ கொரோனா வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஆண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று பூமி நிலநடுக்கம் வரும், இல்லைன்னா சுனாமி வரும். இது உண்மை. பிறந்த உயிர் என்னைக்கு இறந்த உயிர் தான். நான் இறந்த உயிர்க்காரன். அதே மாதிரி கடவுளே ஒருத்தர் இறந்தானா உனக்கு அடுத்த ஜென்மமே இல்லைன்றார். ஒருத்தர் இறந்தானா உனக்கு அடுத்த ஜென்மமே இல்லைன்றார். சில பேர் இறந்தாங்கன்னா உனக்கு அடுத்த ஜென்மம் என்று இருக்குன்னு சொல்றாரு. சில பேர் இறந்தானா இறப்ப மறுபடியும் பிறப்ப, மறுபடியும் இறப்ப, மறுபடியும் பிறப்ப, இது சொல்லிக்காரு. இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் இறக்குறான்னா ஐம்பதாயிரம் பேர் பிறப்பு. அதான் எந்த ஒரு கடவுளுக்கும் கொடுக்கத்தான் தெரியும், எந்த கடவுளுக்கும் வாங்க தெரியாது. வாங்க வரதான் பாவதோஷம். அதே மாதிரி உங்களையே நீங்களே நல்லபடியாக இறைவனை நாடுங்க. உங்களால் முடிஞ்சதுக்கு எந்த அளவுக்கு எத்தனையோ கோயில் குளத்துக்கு போகிறீங்க. என்னால் பண்டாரா பரதேசிக்கு கோயில் முடிஞ்ச தர்மம் எடுப்பான், ஒரு நாலு பேத்துக்கு நன்மை செய்யுங்க. நம்ம நாட்டில் கோடான கோடி மக்கள் ஆசிரமம்லாம் இருக்குது. இந்த ஹாண்டிகேப் ஆசிரமங்கள், அப்பா அம்மா தத்தெடுக்க ஆசிரமங்கள், குழந்தைகளை தத்தெடுக்க ஆசிரமம் இருக்குது. இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆசிரமத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு சிப்ப அரிசி எடுத்து விடுங்க. அப்படி இல்லையா உங்களால் முடிஞ்ச ஒரு டொனேஷன் விடுங்க, தப்பு இல்லை. பிறக்கும்போது எதுவும் கொண்டு வரல, போகும்போது எதுவும் கொண்டு போக முடியாது. இந்த மாதிரி ஒரு ஆசிரமத்துக்கு செஞ்சீங்கன்னா அது ரொம்ப புண்ணியம். அதே மாதிரி உங்கள் தாய் தகப்பனை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்குங்க. எத்தனையோ கோயில் குளத்துக்கு போகிறீங்க, உங்களால் ஈண்டது ஒரு அடியார் எடுத்து செய்யுங்க. உங்களால் ஈண்டது தெய்வத்துக்கு செய்யுங்க. ஒரு பால் வாங்கி கொடுங்க, அவசியம் பண்ணுங்க. ஆனால் கொடுத்தாலும் கூக்காட்டே நல்லா இருக்கணும். உதவி செய்யாட்ட உத்தரம் பண்ணாமல் இருந்தாவே போதும், கடவுள் சொல்லிட்டார். இது உண்மை. அதே மாதிரிதான் எங்கள் அப்பா சரி சுந்தராமகாலிங்க. சதுரி சுந்தராமகாலிங்க சாதாரண இடம் கிடையாது. முத கைலாய மலையே அதுதான். பாண்டு சித்தர்கள் ஒன்று சேர்ந்த இடம் சதுரகிரி சுந்தர மகாலிங்க கோயில். அது சாதாரண இடம் இல்லை. போக போக எவ்வளவோ இன்னைக்கு சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்தில் வந்து பாண்டு சித்தர்கள் வரன்னு தெரியாது, போற.
இது காளிமுத்தோட அம்மா கூழ் ஊத்துனாங்க. அது சாதாரண எல்லாம் கிடையாது. முதல் கைலாயமலை அதுதான். ரெண்டாவது கைலாயமலை வெள்ளிங்கிரி ஆண்டவர். சிவன் வந்து பல அவதாரம் எடுப்பார். இறைவன் இல்லாத ஏது? இறை இடத்துல நம்ம இருக்கோம். அதான் பூலோக பூமாதேவி, சூரிய பவன், சந்திர பவன், கங்காதேவி, கடற்காதேவி. இதுக்கு மிஞ்சின சக்தி கிடையாது. அது மாதிரி எல்லா ஜீவராசி இன்பற்று வாழ்க வள்ளலார் சொல்லியிருக்காரு. எல்லா ஜீவராசியும் ஐந்துலேருந்து ஆறு வரிய. இந்த மரம் கூட ஐந்து அறிவு தான், அஞ்சு தான். ஆறாவது அறிவு மனித பிரிவு. அது மாதிரி எல்லா ஜீவராசி இன்பற்று வாழ்க மாதிரி வாழ்க வளமுடன். அன்பே சிவத்தில் நல்லா இருக்கணும். அன்பே சிவத்தில் எல்லா மக்களும் இறைவனாலாம் நல்லா இருங்க. இறைவனை நாடி போங்க, நல்லதே நடக்கும். அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம். சதுரி சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோரா. எனக்கு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சாக்கடசாமி சித்தர்ட்ட நான் போயிருந்தேன். அப்ப பழனி முருகிட்டு நான் போயிட்டு இருக்கும்போது என்னை பின்னாடி இழுத்துட்டு வந்தார். பின்னாடி இழுத்துட்டு வந்து இந்த சாக்கடசாமி சித்தர்ட்ட உட்கார வச்சார். நானும் உட்கார்ந்துட்டேன். அவர் என்னைய பார்க்க, நான் அவரை பார்க்க. அப்ப என்ன அறியாமே இவர் என்ன சாப்பிடுவாருன்னு எனக்கு தோணுது. இந்த ஒருத்தவங்க இறைவன் உள்ள இருக்காரு, ஆத்மா பேசுது. அப்ப என்ன அறியாம இவருக்கு பிடிச்சிருந்த டீயும் பீடியும் தான் அப்படின்னு எனக்கு அங்க சொல்லிட்டார். அவருக்கு அவரு என்னைய அவர் வலது காலை எடுத்து என்னை ஆசீர்வாதம் பண்ணாரு. எனக்கு போய் எல்லா சித்தர்களும் சிவசாமி அடைஞ்சவங்க எல்லாம் எல்லா துணையும் இருக்கு. அதே மாதிரி தான் எனக்கு பிடிச்சிருந்த பழனி சக்கரசாமி சித்தர்கள் எல்லா சித்தர்களும் தான். அவர் சாதாரண ஆள் கிடையாது. சாக்கடைக்கு மேலே தான் படுத்திருப்பார். பழனி சாக்கடசாமி சித்தர் சாதாரண ஆள் கிடையாது. சாக்கடைக்கு மேலே தான் படுத்திருப்பார். ஃபர்ஸ்ட் கிரிவலத்தை சுற்றி இருந்தார். அவர் எப்படி இருப்பார்னா அந்த இப்படித்தான் இருப்பார். பழனி சாக்கடசாமி சித்தர் ஐயா வந்து இப்படியே முருகனை பார்த்த மாதிரி இப்படியே தான் இருப்பார். மலையை பார்த்த மாதிரி கிரிவலத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்கடைக்கு மேலே படுத்தாரு. அந்த சாக்கடை தண்ணி அள்ளி குடிச்சாரு. அந்த அள்ளி குடிக்கும் போது அவருக்கு சந்தன வாசம், ஜவார வாசம் அடிச்சது. எவ்வளவோ ஆபீசருக்கு, விஐபிய, அதிகாரிய அவர்கிட்ட வந்து போவாங்க. அவர் மூலியத்துல எவ்வளவோ கோடான கோடி மக்கள் நல்லா இருக்காங்க. அது மா அது மாதிரி தான் சாக்கடசாமி சித்தர் ஐயா வந்து இன்னைக்கு பழனி அங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல அவர் பதினேழு சென்ட் இடம் வாங்கி ஒரு ஆத்மா வந்து வாங்கி அவரை வந்து மெழுகுலே உருவாக்கி வச்சிருக்காங்க. அவர் என் குருநாதர். எனக்கு எல்லாமே குரு குருமாதர் தான். நான் ஒரு பிச்சைக்காரன். அன்பே சிவம். ஆமா, பட்டினத்தா மாதிரி தன்னோட சொல்லுவோம், ஓட்டா பெண் விட்டு சொல்லுவா. நான் வந்து பிச்சைக்காரன், இது உண்மை.
நாம் அறிவோம் பராபரம் மாதிரி எல்லாம் நல்லதாக இருக்கும். ரெண்டாவது கணக்கம்பட்டிக்கார் மூட்டசாமியார் அவர் அழுகு, அவர் வந்து நம்ம பழனி இடும்பன் கோயிலேருந்து வாக்கு சொல்லுவார். அவர் சாதாரண கிடையாது. சித்தர்கள் சாதாரண யாருமே கிடையாது. யாராவது என்னென்ன தேவையோ கடவுள் கொடுக்குறாரு. நம்ம எந்த கணக்கும் போடக்கூடாது. அதை வச்சு ஆண்டையும் கொடுத்தது எல்லாமே பிரசாதம் தான், எதையும் சுமக்க முடியாது. ஆண்டையும் கொடுத்த பிரசாதத்தை வச்சு ஆண்டவன அருளால் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். அன்பே சிவம். சதுரிய சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய். முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்காங்க, நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார் இருக்காங்க, அறுபத்தி மூணு நாயன்மார் இருக்காங்க.
கொட்டி விழாம
அது இல்லாமல் கொடான கோடி சித்தர் இருக்காங்க. அந்த சித்தர்கள் அவங்களாம் வர்றதில்லை. இரவை அங்கங்கே அனுப்பிச்சு விட்டு அங்கங்கே தனிமையில் உட்காந்து பாறைக்கடையிலையோ ஒரு மரத்தடியிலையோ ஒரு ஊருக்குள்ள தனியாக உட்காந்து இருப்பாங்க. அவங்க யாருமே சாதாரணமாக நினைக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப அழுக்காக இருப்பான், அவனையும் சாதாரணமாக நினை நினைக்காதீங்க.
அப்படியா?
உங்களால் முடிஞ்சது ஒரு வ வழிபோக்கில் போகிறீங்க, கூப்பிட்டு அவன் சொல்லுவான் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி நீங்களும் எங்கெங்கேயோ போகிறீங்க, இந்த அழுக்கோட இருக்கிறவங்களுக்கு அவங்கெல்லாம் பார்த்தா சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த பதினெட்டு சித்தர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார் இருக்காங்க. அது இல்லாமல் கோடான கோடி சித்தர் இருக்காங்க. எதையும் காண முடியாது. அவங்களாம் அனுப்பிச்சு விட்டு என்னை மாதிரி தனித்தனியாக உட்கார வச்சிருக்காங்க. நிறைய இடத்துல இருக்காங்க. எந்த உருவத்திலையும் சித்தர்களுக்கு எந்த உருவத்திலையும் நல்லது பண்ணுவாங்க. அதே மாதிரி நல்லது பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். நான் வரல, இறைவன் அனுப்பிச்சு விட்டுருக்காரு. நான் வந்து ஒரு பிச்சைக்காரன். அன்பே சிவத்துக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அன்பே சிவன் தான் தெரியும். அன்பே சிவா எத்தனை மந்திரம் தெரிஞ்சாலும் அன்பே சிவத்துக்கு ஓ நமச்சில முடிஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அன்பே சிவா. எங்கள் அப்பா சதுரி சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோரா.
ஆமா, சஷ்டி முடிஞ்சுட்டு திருப்ப வந்தாவோ? சஷ்டி முடிஞ்சு திருக்கல்யாணம் முடிஞ்சு தான் வந்தாவோ?
அதே மாதிரி நிறைய இடத்துல ரொம்ப அழுக்கோட இருப்பாங்க.
நீங்க சொல்லுற வருஷத்துல
அவங்கள சாதாரணமாக நினைச்சீங்க. ஏன்னா அவ யானி, யானின்னா எப்படி சொல்லுவேன்னா எல்லாம் முத்து முத்தி பட்டு இருக்கிறவன். சித்தர்களை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, சித்தன்பார்கள், பித்தன்பார்கள், பைத்தியகரன் என்று சொல்லுவார்கள்.
ஊர்ல
இதான் சிவன். சித்தன்பார்கள், பித்தன்பார்கள், பைத்தியகரன் என்று சொல்லுவார்கள். இதான் உண்மை.
ஐயா காமிச்சு இந்த
முத்தன்றது என்ன, பைத்தியம்னா என்ன? எல்லா முத்தி பட்டாசுன்னு அர்த்தம். அவனுக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி.
அதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்களா இந்த டைம்
அது மாதிரிதான் நிறைய இடத்துக்கு போறீங்க, இந்த எவ்வளவு இடத்துல பாக்குறீங்க அழுக்கூட இருக்கவங்களுக்கு நீங்களாம் அவங்களாம் அவங்க நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுங்க. அவங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது கேட்டால் கூட வாங்கி கொடுங்க. அதே மாதிரி எத்தனையோ ஆசிரமம் இருக்குது. இந்த ஹாண்டிகேப் ஆசிரமங்கள், அப்பா அம்மா தத்தெடுக்க ஆசிரமம் இருக்குது, எத்தனையோ குழந்தைகள் ஆசிரமம் இருக்குது. உங்களால் ஈண்டதை செய்யுங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி கோயில் குளத்துக்கு எத்தனையோ அடியார்களாக உட்காந்துருக்காங்க. ஒன்னால இணைஞ்சது ஒரு சாப்பாடை வாங்கி கொடு, இல்லையா மனசார ஒரு ஒரு ரூபா மன ஒரு மனசார கொடுக்கணும். யாருக்கு தர்மம் கொடுத்தாலும் ஒன்று ஒன்று சொல்கிறேன், மனசார கொடுங்க. ஒரு ரூபா கொடுங்க போதும். ஒரு ரூபாய் என்பது ஒரு கோடி எனக்கு.
திருச்செந்தூர்ல எத்தனை கொடியேற்றி மறு ஒரு வாரம் கழிச்சு தான் வந்தான்.
அதே மாதிரி ஒருத்தர் கொடுத்தாலும் கொடுக்காட்டி நல்லா இருக்கணும், ஒருத்தர் கொடுத்தாலும் கொடுக்காட்டி நல்லா இருக்கணும்.
பதினஞ்சு தான்.
ஒரு ஒரு ரூபா கொடுங்க, அது கொடுங்க. யாருக்கு தானம்? அதே மாதிரி தர்மம் யாருக்கு பண்ணாலும் மனசார ஒரு தானம் கொடுங்க, மனசார தானம் கொடுங்க. அதான் உண்மை. எது நடந்தா நன்மை, அது உண்மை.
அப்புறம் முதல் தடவை காசி கோயிலுக்கு போகணும்னா கோயில் கூட அன்னைக்கு போயிட்டாவோ.
சிவன் அவர் தான் சூரியன், சிவபெருமான் சூரியன், அதே சந்திரன் தான் சிவபெருமான்.
அப்புறம் மறுநாள் இறங்குது. நான் திருவாரூர் கூட்டு போயிருந்தேன். ஒன் மணி கூட்டியாந்து இங்கே விட்டுட்டு போயிருக்கேன்.
அதே மாதிரிதான் எல்லாம் எல்லா மக்களும் நல்லா இருப்பீங்க.
மறுநாள் காலையில் போயிருவேன்னு சொல்லிட்டாவ வேண்டாம், போயிட்டாவோ. அதுக்கப்புறம் வந்து இங்கே வரல. ஏன்னா கொரோனா வந்துச்சுல, அங்கே போயிட்டாவோ.
உங்க ஊர்ல இருந்து எத்தனை பேர் வந்து சாமி கும்பிட்டு அஞ்சு பேர் வந்து போனாலும் உங்க ஊர் மக்கள் நல்லா இருப்பீங்க.
திருப்பூர்ல போய் மாட்டிட்டாங்க. அந்த கோயில் அந்த அந்த கோலம் எல்லாம் கோயில் வேலை முடிஞ்சுதா அங்கே இருந்துட்டாவோ.
இது உண்மை. கடவுள் எந்த உருவத்திலையும் வந்து எந்த உருவத்திலையும் அனுப்பிச்சுடுவாரு.
அப்புறம் நான் என்கிட்ட சொன்னாவோ,
நான் இங்க உட்காந்துருக்கேன், எத்தனை ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆச்சு, இப்போ ரெண்டு வருஷம் கணக்காக போகுது.
இப்போ ரெண்டாம் தினம் போனாங்களா? இன்னைக்கு கூட தீர்த்தம் கடையில் தெளிச்சிருக்கேன்.
சில நேரத்தில் நாடி போடான்றாரு. நானும் நாடி போயிருக்கேன்.
அரிசி தீர்த்தம் சாமி கொடுத்தது
நாடி போய் எத்தனை மக்களுக்கு வாக்கு சொல்லியிருக்கேன். அதை நான் சொன்ன வாக்கு கிடையாது, எங்க அப்பா சதுரிக சுந்தர மகாலிங்க சொன்ன வாக்கு இது உண்மை.
அப்படியா? அது இப்போ தானே போனாங்க.
எனக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதான் அன்பே சிவம். பட்டினத்தாமாய் தன்னோட ஓட்டா பெண் விட்டு சொல்லுவார். அதே மாதிரிதான் மதிங்க, யாரையும் மிதிக்காதீங்க.
இன்னைக்கு அந்த பூசை முடிச்சாச்சா?
முடிஞ்ச அளவுக்கு கோவதாத்துல கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணுங்க.
முடிஞ்சுதா? ஏதோ முடிச்சுட்டு இல்லை, அவ்வளோதான்.
ஒரு ஆன்மீகத்தில வாங்க.
ரைட்டு. ஒரு ஏதோ ஒரு ஆளை வச்சு
ஆன்மீகத்துல நீங்க எந்த அளவுக்கு போறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை. அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கும்போதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷமா பத்து நிமிஷம் வீட்டுல ஒரு உங்க பூஜை ரூம்ல உட்காந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு உங்க பூஜை ரூம்ல வந்து ஒரு விளக்கு ஒண்ணு போட்டு ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க.
அதான் அதேதான். இல்லை, இங்கே உட்காந்து மழை பெய்யாம இருக்கிறது காப்பா இருக்கணும்னு வீடு
நல்லதே நடக்கும். ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. இறைவனுக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே கிடையாது.
ஒரு வருஷம் ஆக போகுது.
அதுக்கு பேர் தான் இறை சக்தின்னு சொல்றாங்க.
கொலை டைம் காசிக்கு போகிறதில்ல சொல்லிட்டு போனாங்க.
இறை சக்தின்றது அதானே.
வந்து இதில் விளக்கு போட்டு நான் தற்காலிகமாக உள்ளதை நான் போட்டேன்.
அது நல்லது நடக்கும். அன்பே சிவம்.
அதான் தாய் வரணும்.
நமச்சிவாய். அரோகரம். ஓம் நமச்சிவாய. பழனி சக்கரசாமி சித்தருக்கு பழனிக்கு நீங்க எங்கெங்க பழனிக்கு எப்பப்போ சாமி கூட போறீங்களோ அப்பையெல்லாம் என் குருநாதர் சக்கரசாமி சித்தர் இருக்காரு. அங்க எல்லாம் போய் உங்களோட தவத்தை தியானம் பண்ணி அவர் தவம் முடிச்சுட்டு வாங்க. உங்க சிரமம்லாம் தீரும். நீங்க எப்பப்போ பழனி போறீங்களோ அப்ப எல்லாம் போய் பழனி சக்கரசாமி சித்தர்கிட்ட போயிட்டு நீங்க வாங்க. அங்க இது வரைக்கும் அன்னதானம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. அவர் சாதாரண யானி கிடையாது, நல்ல ஒரு அன்பான சித்தர். சாக்கமேடு தான் படுத்தவர். அந்த வாசமும் வராது, அந்த சாக்கடை வாசமும் வராது, சந்தன வாசம் ஜவ்வார வாசம் அடிக்கும், சின்ன திருநீறு வாசமும் அடிக்கும். நீங்க எப்பப்போ இப்போ பழனியெல்லாம் போறீங்களோ அப்பெல்லாம் சா சக்கரசாமி சித்தர் ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. உங்களால ஈண்டது அந்த ஆசிரமத்துக்கு உங்களாம் ஈண்டது கொடுங்க. அரிசி கொடுங்க, பருப்பு கொடுங்க, இல்லையா ஒரே ஒரு செங்கல் கொண்டு போய் கொடுங்க, அன்பால கொடுங்க. அங்கே இது வரைக்கும் அவர் எத்தனையோ மக்களை காப்பாத்திட்டு இருக்காரு.
எத்தனையோ தேசத்துலேருந்து அவர் பார்க்க வர்றாங்க. அடியார்கள் அகோரி முதற்கொண்டு வர்றாங்க. எத்தனையோ தேச மக்கள்லாம் வர்றாங்க அவரை பார்க்கறதுக்கு. மக்களுக்கு இன்னைக்கு வரைய அவரும் பார்க்க வர்றாங்க. அதை வச்சு நீங்கள் எப்பப்போ பழனி போகிறீங்களோ அந்த சாக்கடைசாமியை சித்துட்டு ஐயாரை பார்த்துட்டு ஜீவ சமாதிக்கு போயிட்டு நீங்கள் வாங்க, இறைவன் அருள் பெற்று செல்லுங்க. அதே மாதிரி உங்களால் ஈடு அந்த ஆசிரமத்துக்கு செய்யுங்க. அரிசி வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க, அப்படி இல்ல உன்னா ஈண்டு டொனேஷன் கொடுங்க. அப்படியும் இல்லையா கொடுத்தாங்க உட்காந்து நல்லா இருங்க. உங்கன்னா ஈண்டதை பார்த்துட்டு நீங்கள் பழனிக்கு எப்பப்போ போகிறீங்களோ அப்போல்லாம் அந்த ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். இதுதான் உண்மை. அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.